கடந்த காலத்தில் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம், ஜூலைலையும் சொல்லியிருக்கிறோம், ஜூன்லேயும் சொல்லியிருக்கிறோம். குரு பயிற்சி வந்திருக்குது, சனி பயிற்சி நடந்திருக்குது, ராகு பயிற்சி நடந்திருக்குது. பன்னெண்டு ராசிக்கும் சனீஸ்வர பெருமான் வக்கரத்தில் வேற வந்திருக்காரு, குரு வேற பதினஞ்சு பத்தில் வக்கரத்தில் வர்றாரு. அப்போ அப்படியெல்லாம் வரும்போது நீங்கள் எப்படி இருக்கணும்? அப்போ மேச ராசி நேயர்களுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணணும் இந்த மாதத்தில்? அப்போ மேச ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு ராசிநாதன் நல்லா இருக்கார், ரெண்டில் இருக்கார். தனம் தானியம் கீர்த்தி சகிதம் வண்டி வாகனம் மனை போக்குவரத்து குடும்பம் பன்னெண்டு பாவங்களில் ரெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. அப்போ ரெண்டாம் இடத்துல கரெக்டாக இருக்கார். அப்போ ரெண்டாம் இடத்துல குரு மங்கள யோகத்தில் இருக்கார். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு குரு குரு திசையில் சபாபதியாக இருக்கணும், பார்த்தீங்களா? அது முக்கியம். இந்த நேரத்தில் உங்களுக்கு குரு திசையில் சபாபதியாக இருக்கணும், இல்லை செவ்வாய் திசையில் குரு பத்தியாக இருக்கணும், இல்லைன்னா சந்திர திசையில் சபாபதியாக இருக்கணும், இல்லைன்னா செவ்வாய் திசையில் சந்திரபதியாக இருக்கணும், இல்லை சூரிய திசை சபாபதியாக இருக்கணும், இல்லைன்னா செவ்வாய் திசையில் சூரிய பத்தியாக இருக்கணும். இந்த லிங்குகள் இருந்தால் இதுதான் குபேர யோகம். இதுதான் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நேரம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு எல்லா வைபவங்களும் நடக்கக்கூடிய நேரம். ஒன்று எட்டு எப்படி இருக்கும் இந்த மாசத்துல? தலையான ராசியாது மேசராசி. அப்ப மேசராசிக்கு கண்டிப்பாக கடந்த காலங்கள்ல சனி பயிற்சி வந்திருக்குது, ராகு பயிற்சி வந்திருக்குது, குரு பயிற்சி வந்திருக்குது. இப்ப சனி வக்கரம் அடைஞ்சிருக்குது. அப்ப குருவும் வக்கரம் வருது. பதினஞ்சு பத்துல இருந்து குருவும் வக்கரம் வர்றாரு. அப்படியெல்லாம் வரும்போது இப்போ உங்களுடைய ஜனன ஜாதகத்தை நீங்க எடுத்துக்கோங்க. பன்னெண்டு ராசிங்கிறது பொதுவான விஷயங்கள்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா உங்களுடைய ராசி நமசிவாயம் ஐயா வந்துட்டாங்க, இன்னைக்கு சாமி வந்துட்டாங்க, சாமி பூதம் ஐயா ஐயா வந்துட்டாங்க, இன்னைக்கு என்ன சொல்ல போறாங்க? அப்போ உங்க ராசிக்கு ராசிநாதன் ரெண்டுல இருக்காரு. அப்ப ராசிநாதன் ரெண்டுல இருக்கும்போது தனம் தானியம் கீர்த்தி சகித வண்டி வாகனம் மனை எல்லாத்தையும் கொடுப்பார். அப்ப அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன திசா புத்தி நடக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு குரு திசையில செவ்வாய் புத்தியா, இல்ல செவ்வாய் திசையில குரு புத்தியா, இல்ல செவ்வாய் திசையில சந்திர புத்தியா? ஏன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடம் இருக்கக்கூடிய சந்திரன் சுகத்தை கொடுக்கக்கூடியவன், வருமானத்தை கொடுக்கக்கூடியவன், மனைவியை கொடுக்கக்கூடியவன், மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடிய நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் திசையில சந்திர புத்தி உங்களுக்கு நல்லது செய்யும். சரிங்க, அதுவும் இல்லைங்க. பூர்வ புண்ணியாதிபதி யாரு? அஞ்சு சிம்மம், உங்க ராசிக்கு அஞ்சாம் இடம். அப்ப அஞ்சுக்குரிய சூரிய திசையில செவ்வாய் புத்தி அடிச்சு நொறிக்கிறோம். டாக்டர் சீட்டு கண்டிப்பா உண்டு. சூரிய திசையில செவ்வாய் புத்தி டாக்டர் சீட்டு கண்டிப்பா உண்டு. நீட்ல பாஸ் பண்ணி ஆகணும். அதுக்காக படிக்கலன்னா அதனால சன் இல்லை செவ்வாய் திசையில சூரிய புத்தி, இந்த லிங்கெல்லாம் இருக்கும்போது உங்க ஜாதகத்துல சிம்ம லக்கணம், மேச லக்கணம், கடக லக்கணம், விருச்சக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணமாக இருந்தா நம்பர் ஒன் நீங்க தான். எல்லா யோக பலனும் உங்களுக்கு தான். அதுக்காக தான் இந்த விளக்கத்தை சொல்றது. கொஞ்சம் வித்தியாசமா வருவோமே அடியார் நேயர் பெருமக்களுக்கு பார்ப்பீங்கல்ல. ஆக கண்டிப்பாக மேசராசி நேயர்களுக்கு உங்க தசா புத்தியை பார்த்து கொண்டால் இந்த மாசத்துல உங்களுக்கு சுபகாரியங்கள் சுபகாரியங்கள் நிச்சயமாக மிக விரைவில் வரும். தேடி வந்துருங்க, உங்களை தேடி வந்துடும். சுபகாரியங்கள் தேடி வந்துடும். அது மட்டுமல்ல, புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய நேரமும் வந்துடும். என்ன தொழில் பண்ணாலும் ஒண்ணு, அடுத்து உங்களுக்கு சனீஸ்வரர் காத்துட்டு இருக்காரு. விரையச்சனிக்கு வர்றாரு உங்களுக்கு. அதுக்கெல்லாக வெற்றியை தேடி வீறு நடை போடுவது உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய வீரத்திற்கும் உங்களுடைய முயற்சிக்கும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் மேசராசி. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லிடுறேன், சனி வக்கரம் பக்காவாக உங்களுக்கு வேலை செய்யும். வக்ரம் என்றால் என்னன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இயல்பா இருக்கக்கூடிய குணங்களை மாற்றி அமைக்கக்கூடியதுதான் வக்ரம். அப்ப சனீஸ்வரன் இயல்பா செவ்வாய்க்கு இயல்பா பகை கிரகம். அப்ப பகையா இருக்கும்போது இந்த வக்ரம் என்ன ஆகும்னா நன்மையை கொடுக்கும். அதனால மேசராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நன்மையை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. கொடுத்து ஆகணும் உங்களுக்கு. அதாவது உங்க பாவகத்தன்மையை மாத்தாம கொடுக்கணும். உங்க பாவகத்தன்மையை மாத்தாம கொடுக்கணும். உங்கள் தசா புத்தி நல்லா இருக்கணும். இப்படிலாம் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு, குழந்தைகள், படிப்பு, நீட் எக்ஸாமும் மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, அதுக்காக எம்பிபிஎஸ்ஸாக போகணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு ஈக்குவலாக எவ்வளோ படிப்பு இருக்குது அதுகளை படிக்கிறதுக்கு பாருங்க. இப்படிலாம் செஞ்சு வந்துட்டா மேசராசி இந்த மாசத்துக்கு பாருங்க உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்க ராசிநாதன் நல்லா வேலை செய்கிறார் உங்களுக்கு. ஏன்னா எத்தனை பாவகம் இருந்தாலும் ரெண்டாம் இடம் நல்லா இருக்குது. அந்த இரண்டுங்கிறது தான் வாழ்க்கை, இரண்டுங்கிறது தான் செல்வம். அப்போ முருகப்பெருமான் வழிபாடை நல்லா பண்ணுங்க. வள்ளி தெய்வானோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருத்தலத்துக்கு போங்க. கொஞ்சம் வித்தியாசமான கோயிலுக்கு போங்க. வல்லக்கோட்டைக்கு போங்க, திருப்போரூர் போங்க, குன்றத்தூர் போங்க. இந்த ஆறு படை வீடெல்லாம் விட்டுருங்க. அதை விட மிகப்பெரிய வைப்ரேஷனான கோயில் எண்கண், எட்டுக்குடி, சிக்கல், சிங்காரவேலன் பாருங்க. ஒரே ஸ்தபதி கட்டினது, ஒரே ஸ்தபதி. அந்த மூன்று மூர்த்திகளும் பிரதிஷ்டை சொன்னது.
கூடுமானவரை ஆவணி மாசத்துல நல்ல காரியங்களை நடக்க இருக்குது. விளக்கு போடும்போது இப்போ விளக்கு அதிகமாக போடுறது இல்லை. நீங்கள் மேக்சிமம் நெய், பியூர் நெய் வாங்கி ஒரு நூறோ ஐம்பதோ கொடுத்துருங்க. அப்படி விளக்கு போடுறதாக இருந்தால் மாவிளக்கு மாவிளக்கு ரொம்ப முக்கியம், உப்பு மிளகு ரொம்ப முக்கியம். இதை மட்டும் செஞ்சிருங்க. இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய இந்த மாசத்துல ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதனால வரக்கூடிய ஆகஸ்ட்ல உங்களுக்கு வரக்கூடிய நாளெல்லாம் நல்ல சுப மங்களமாக வரக்கூடிய நாளெல்லாம் இனிமேல் இதை மட்டும் செய்யுங்க. அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பாம்பன் சுவாமியினுடைய அந்த குமாரஸ்தவத்தை மறந்துடாதீங்க. சண்முக பதையே, சன்மத பதையே, சக்கிரீட பதையே, சற்கோண பதையே, சற்கோச பதையே, அந்த மந்திரம் நாற்பத்தி ரெண்டு மந்திரத்தை படிக்க உச்சத்துக்கு வந்துடுவீங்க நிச்சயமாக.